தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. நெல்வாய் கூட்டுரோடு அருகில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. பாரத பிரதமர் ஸ்கீமில் ரோடு வந்து பஞ்சாயத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் சில நாட்களில் ரோடு போட்டுருவாங்க. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை 60,000 ரூபாய் சொல்கிறாருங்க. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. நெல்வாய் கூட்டம் வந்து 5 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராமத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குங்க. வீடுங்கள்லாம் அருகாமையில் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்குங்க. 200 அடி ஃப்ரண்டேஜ். உங்களோட வாங்குபவர்கள் 2 பேர் இல்லை 3 பேர் இருந்தால் கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 60,000 சொல்கிறாரு. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. விலை விவரங்களை பேசினா தாராளமாக ஓனர் ரெண்டு பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம சேனலில் கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. 1 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 60,000ங்க. 200 அடி தாரோட ஃப்ரண்டேஜுங்க. நம்ம செங்கல்பட்டு 21 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு 55 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். இது நெல்வாய் கூட்டுரோலேருந்து 5 கிலோமீட்டரு உட்புறமாக இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நன்றி, வணக்கங்க.